ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, மன நிறைவான என் வார்த்தைகளை உன் வாழ்க்கை மாறும் நேரம் வந்துவிட்டது. உன் விதியை வென்றுவிட்டால் அடம் பிடித்து கேட்டதை நான் இப்பொழுது மனம் இறங்கி என் குழந்தைகளுக்கான விஷயத்தை நேரடியாகவே களமிறங்கி தருவதற்காக இந்த varahi நல்ல நேரத்தில் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நீண்ட காலமாக இது வேண்டும் என்று கேட்ட என் குழந்தைகளுக்கு நல்லதொரு பயணத்தை புதிய வடிவமோடு தர வந்திருக்கின்றேன். நீ வேண்டாம் போதும் என்று உதவி தள்ளிவிடாதே. உன் வெற்றியின் தருணத்தை தருவதற்குத்தானே முன்னின்று உனக்கான விஷயத்தை என் ஆசையோடு அருளோடு வழங்க வரும்போது யாருமே இல்லை என்று நினைத்து உன் மனம் கண் கலங்கி கொண்டிருக்காதே. நீ கவலைப்பட்ட தருணத்திற்கு விடை கொடுக்க நேரம் வந்துவிட்டது. உன் உறவை உன்னிடமே நிரந்தரமாக்க வந்திருக்கும் போது நீ உனக்காக யாரும் இல்லை என்று தானே யோசித்துக் கொண்டிருக்கின்றாய். உனக்காக யார் ஒருவர் காத்திருக்கிறாரோ இப்போது சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். உன் உறவானவரே நான் உனக்கு தர காத்திருக்கும் போது எதற்காக குழந்தையே யாரும் இல்லை என்று யோசித்து உன் நிலையைக் கண்டு நீயே மட்டம் தட்டி தரம் தாழ்த்தி கொண்டிருக்கின்றாய். உனக்கு நல்லதே நடத்தி தருவதற்குத்தானே இந்த varahi வந்திருக்கின்றேன். எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, உனக்கான வெற்றியை நல்லதொரு பயணமாக தருவதற்கு இந்த varahi வந்து கொண்டிருக்கும் போது எது நடக்க வேண்டுமோ அது நல்ல நேரத்தில் உனக்கு நடப்பதற்காக காத்து கொண்டிருக்கும் போது அதை நடத்தி தருவதற்காக இந்த varahi உன் முன் நின்று வந்து கொண்டிருக்கும் போது உன் உறவு உன்னை வந்து சேரத்தான் போகிறது. நிலையான சில விஷயங்களை எப்படி நடக்குமோ எது நடக்குமோ என்று யோசித்துக் கொண்டிருந்தால் எப்படி நடந்தாலும் எது நடந்தாலும் இந்த நிலையும் மாற்றி அமைத்து உனக்கு வெற்றியின் நேரத்தை குறிப்பதற்காக இந்த வராகியானவள் வந்திருக்கின்றேன். உன் மனதில் உள்ளதை என்னிடத்தில் ஒப்படைத்து விடா விட்டாயே, அதன் பிறகு இதற்கு எதற்காக குழந்தையே நீ சற்று யோசிக்கின்றாய்? இது இப்படித்தான் நடந்தே ஆக வேண்டும் என்று சொல்லிக் கொள்ளும் போது எதை பற்றியும் யோசிக்காமலும் உன் வேலையிலும் பொறுமையிலும் மட்டும் நீங்க பொறுமையாக நிதானத்தோடு என்னை வழிவந்து கொண்டிருக்கின்றாய். சிந்தனையில் என்னை மட்டுமே நிறுத்தி கொண்டு உனக்காக யார் ஒருவர் இங்கு வந்து கொண்டிருக்கிறார் என்ற உண்மையை சொல்வதற்காக வந்து கொண்டிருக்கின்றேன். நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, என் குழந்தைகளின் வாழ்க்கையை இங்கு மிக பெரும் மாற்றத்தை நோக்கி அடியெடுத்து காத்து கொண்டிருக்கும் போது நீ கேட்கின்ற முடிவினை நல்லதாகத்தானே தருவதற்கு வந்திருக்கின்றேன்.
விரும்பிய முடிவை விரும்பியவாறே தர வந்திருக்கும் போது உன் வாழ்க்கையை நிலைமையை பற்றி நீயாகவே இங்கு தரம் தாழ்த்தி கொள்ளாதே. உன் சந்தோஷத்தின் பலன் இதுதான் என்று நினைத்து கொண்டிருக்கும் தருணத்தில் உன் வாழ்க்கை இங்கு மாறிக்கொண்டே இருக்கின்றது. யார் எப்படிப்பட்டவர்கள் என்ற உண்மையை அறிந்து கொள்வதற்கும் புரிந்து கொள்வதற்கும் இந்த வராகியானவள் நான் உனக்கே நிரந்தரமாக்க வந்திருக்கும் போது உன் வாழ்க்கையை பற்றி எல்லாம் நீ கவலை கொள்ளாதே. போராடி போராடி என்ன செய்வதென்று அறியாது கேட்ட விஷயத்தில் உனக்கான நலனை நான் உன் கருத்தில் கொண்டு உன் வெற்றிக்கான நேரத்தையும் காலத்தையும் குறித்துவிட்டுத்தான் வந்திருக்கின்றேன் என்ற ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, என் குழந்தையே, உனக்கு எது வேண்டுமோ அதை கொடுப்பதற்குத்தான் இந்த வராகியானவள் இருந்து கொண்டிருக்கின்றேன் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. உனக்கான நல்லதை வலிமைப்படுத்துவதும் தைரியப்படுத்துவதும் இந்த varahi நான் முன்னின்று கொண்டு இருக்கும்போது எதற்காக எனக்காக யாரும் இல்லை என்று நினைக்கின்றாய்? உன் வாழ்க்கை இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று விதிப்படியான இப்படி இருந்து கொண்டிருக்கும் போது அந்த விதி எப்படி விதிப்பேனோ என்று யோசிக்காதே. அந்த விதியை நல்ல விதியாக மாற்றுவதற்குத்தானே இந்த varahi அழைக்காமல் வந்திருக்கின்றேன். போராட்டங்களை நினைத்து இப்பொழுதே மனம் பதற்றம் அடைந்து கொண்டிருந்தால் எப்படி உன் போராட்டம் இங்கு வெற்றி பெறும்? எது வந்தாலும் என் varahi கரத்தை பற்றி கொண்டு இருக்கின்றாள். அப்படி இருக்கும்பொழுது அவள் துணையோடு நான் எதிர்நீச்சல் போட்டுத்தான் இங்கு என் பெருமகிழ்ச்சியை அடையப் போகிறேன். அவள் இருக்கும்போது எனக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் நிரந்தரமானதாக தருவதற்காக இங்கு வந்து கொண்டிருக்கின்றாய் என்பது நீ தெளிவாகவே உன்னுடைய நலனை யாருமே கருத்தில் கொள்ளவில்லை என்று சிந்திக்காதே. யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உனக்காக இந்த varahi இருந்து கொண்டிருக்கின்றேன் என்பதை மட்டும் நிலைநிறுத்தி வெற்றி வாகை சூடப்போகும் நேரத்தில் பல தடைகள் வந்து கொண்டிருந்தால் அந்த தடைகள் தகர்த்தெறியக்கூடிய அளவிற்கு உனக்கு மன தைரியத்தை தானே தர வந்திருக்கும் போது உன் சந்தோஷத்தை சக்தி மகிழ்க்க நேரம் காலமும் வந்துவிட்டது. நடப்பதையெல்லாம் நல்லதுக்கே என்று எடுத்த இந்த ஒரு விஷயத்திற்காக இவ்வளவு போராடி என்று நினைக்கின்ற அளவுக்கு உனக்கு எளிமையான ஒன்று கைகளிலே வந்து சேரப்போகும் நேரம் நெருங்கிவிட்டது. எப்படியாவது என் வாழ்க்கை முன்னேற்ற பாதைக்கு செல்ல வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கும் என் குழந்தைகளின் வாழ்க்கையை மிக பெரும் மாற்றத்தை நீ கேட்ட மாற்றத்தோடு நீ கேட்ட நல்ல விஷயத்தோடு உனக்கு தருவதற்காக வந்திருக்கும் போது யாரும் இல்லை என்றெல்லாம் நீ யோசிக்க வேண்டாம்.
உனக்கு நலனை கருத்தில் கொண்டு, உனக்கு வெற்றியை கருத்தில் கொண்டு எது கிடைத்தால் நீ மகிழ்ச்சி கொள்வாயோ, எதுவும் வாழ்க்கையில் இருந்தால் நீ மகிழ்ச்சி கொள்வாயோ, அதை உன் கையில் உன் கை உனக்கென்று நிரந்தரமாக வந்திருக்கும் போது நீ எதற்காக உன் மனதிற்குள் தீராத கவலையை வைத்துக் கொண்டிருக்கின்றாய்? நடக்க இருக்கும் ஒவ்வொரு செயலும் என் ஆசீர்வாதத்தோடு உனக்கு நல்லதாகத்தான் வந்து சேரப்போகிறது. அப்படி இருக்கும் பொழுது உனக்கு இதை கொடுத்தால்தான் நீ மகிழ்ச்சி கொள்வாய் என்று நான் அறிந்துவிட்ட பிறகும் உன் எண்ணத்தை தெளிவாக எப்படி விடுவேன் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். இதுதான் இதுதான் வாழ்க்கை என்று நீ விதியை நினைத்து மனம் மறந்து விடாதே. உன் விதியை மாற்றக்கூடிய சக்தியை இந்த தாய் உனக்கு தந்திருக்கின்ற என்பதில் மட்டும் தெளிவாகவே உனக்கு நல்லது செய்வதற்காக இந்த வராகியானவள் வந்து கொண்டிருக்கும் பொழுது, உன் வெற்றியை தருவதற்கு இந்த varahi வந்து கொண்டிருக்கும் போது எதற்காக உன் மனதில் தீராத குழப்பத்தை எல்லாம் வைத்து கொண்டிருக்கின்றாய்? இதை எப்படியே விட்டுவிட்டால் நல்லதாகவோ என்று உன் கரடு முரடான பாதையை நினைத்து வருந்துகிறாய். சில விஷயங்களை எதிர்கொள்வதுதான் நல்லது, சில விஷயங்களை ஏற்றுக்கொள்வதுதான் நல்லது, சில விஷயங்களை விட்டு விடுவதுதான் நல்லது. அது அவரவர்களின் சூழ்நிலைக்கு ஏற்ப நீங்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொண்டே இருக்கின்றது. நீ எந்த நேரத்தில் என்ன செய்ய வேண்டும் என்று நான் உனக்கு முன்னால் சென்று உன் வாழ்க்கையில் இப்படித்தான் நடக்கப் போகிறது, நீ இப்படி செய்தால் போதும் என்று அறிகுறிகளை காண்பித்து கொண்டே இருக்கின்றேன். இனியும் மாற்றம் வரவே வருமா என்று நினைத்து கொண்டிருக்கும் வாழ்க்கை உனக்கு விதியை மாற்றியமைத்து உனக்கு நல்லதை செய்வதற்கு இந்த வராகியானவள் துணையாக இருந்து கொண்டிருக்கும் போது நீ நினைக்கின்ற காரியத்தை நான் நல்லதாகவே செய்ய காத்திருக்கும் போது வேண்டாம் என்று மட்டும் முதலில் தள்ளிவிடாதே. இதுதான் நடக்கும் என்று நான் தான் உனக்கு முன்கூட்டியேயே உன் வெற்றியை பற்றி அறிவித்திருக்கின்றேன். அதன் பிறகு வெற்றி கிடைக்குமா என்றெல்லாம் யோசிக்க வேண்டாம். வெற்றி மட்டும்தான் என் தாய் எனக்கு தரப்போகிறாள், நல்லது மட்டும்தான் எனக்கு நடக்கப் போகிறது என்று நேர்மறையான எண்ணத்தை மட்டும் உன் மனதோடு விதைத்து கொண்டு நீ எப்படி உன் எண்ணத்தை விதைத்து கொண்டிருக்கின்றாயோ அதை பொறுத்துதான் உன் வாழ்க்கை மாறும். உன் எண்ணத்தை தெளிவாக மட்டும்தான் உன் மனதை தூய்மையாக்கினால் மட்டும்தான் உன் மனதில் இருப்பது அங்கு நிறைவேறும். அதனால் நான் சொல்வதை கேள். முதலில் உண்மையை நீ அங்கு தயார்படுத்திக்கொள். உன் மகிழ்ச்சி நீ வரவேற்க இங்கு தயார்படுத்திக்கொள். நடப்பது எதுவாக இருந்தாலும் எனக்காக என்னோடு சேர்ந்து போராட என் வாழ்க்கை எனக்கு திருப்பி தருவதற்கு என் தாயானவள் இருந்து கொண்டிருக்கும் போது நான் எதற்குமே மனம் வருந்த போவதே இல்லை என்று நீ நினைத்துக்கொள். உன் சிந்தனைகளை எல்லாம் சரி செய்துவிட்டு உன் எண்ணங்களை எல்லாம் வலிமையாக்கிவிட்டு உன் வெற்றியை நிரந்தரமாக்கி தருவதற்காக இந்த varahi வந்திருக்கும் போது நீ யாரும் இல்லை என்ற எண்ணத்தை மட்டும் வளர்த்து கொள்ளாதே என்று ஒரு நிலையில் இதுவும் கடந்து போகத்தான் போகிறது.
இந்த வாழ்க்கையை எனக்கான தாகத்தான் எனக்கான தாகத்தை தர மாற்றப் போகிறது என்று நீ உனக்கு ஏற்ற சூழ்நிலையை மட்டுமே கருத்தில் கொண்டு அதுதான் நடக்கும் என்று திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே ஒரு விஷயம் நல்லது நடக்க வேண்டும் என்று நினைத்து விட்டால் அது நடந்தே முடிந்து விட்டதாக எண்ணி என்னிடம் நன்றி மட்டும் கூற பழகிக்கொண்டே இரு. நீ திரும்ப திரும்ப சொல்கிற விஷயம் வேறு அதிகமாகிக் கொண்டிருக்கும். அதனால் தான் நான் திரும்ப திரும்ப உன்னிடம் சொல்கிறேன், எனக்கு நல்லது நடக்கப் போகிறது, நல்லது நடத்தி தருபவள் என் தாயாக இருக்கும்போது எனக்கு என்ன கவலை என்று மட்டுமே சொல்லிக்கொண்டே நிச்சயம் அந்த ஒரு இடத்திலிருந்து நீ வெற்றியாக வெற்றி வாகை சூடப்போகும் நேரத்தையும் காலத்தையும் நெருங்கிவிட்டாய் என்று தான் அர்த்தம். உன் மனதில் இருக்கின்ற அழுகையும் கண்ணீரையும் பார்த்துவிட்ட பிறகும் நான் உன்னை அப்படியே விட்டு விடுவேனா என்று மட்டும் நினைத்து கொள்ள வேண்டாம். உன் கண்ணீரோடு கஷ்டங்களை கரைய வைத்து உனக்கு வேண்டிய வெற்றி நீ தருவதற்காக இந்த varahi நான் வந்து கொண்டிருக்கும் போது நீ எதற்குமே மனம் குழம்ப வேண்டாம். நடப்பது யாவும் என் குழந்தைக்கு நல்லதாகவே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.